வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிடத்தில் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு என்னாலும் பிரியாத ஒரு உறவாக, நல்ல நட்பாக இருக்கக்கூடிய ராசிகளை பற்றி பார்க்கலாம். துலா ராசிக்காரர்கள் சுக்கிரனின் ஆட்சி பெற்ற, சனி பகவான் உச்சம் பெற்ற ஒரு ராசியாக இந்த ராசி விளங்குகிறது. சுக்கிரன் ஆட்சி என்றாலே இவர்களுக்கு வந்து சொகுசான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, கலகலப்பான வாழ்க்கையை ரொம்ப பிடிக்கும். இதை விட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நேர்மையானவர்கள், தர்ம தர்மவான்கள், நன்மைகளை செய்பவர்கள், நல்ல கருத்துக்களை சொல்பவர்கள், வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்காக பேசுகிறவர்களை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏமாற்றுபவர்களையும் துரோகம் செய்பவர்களையும் சதா சர்வகாலமும் எதையாவது சொல்லி மன கஷ்டமாக படுகிறவர்களை இவருக்கு சுத்தமாக பிடிக்கிறதில்ல. வாழ்க்கைன்னா உழைக்கணும், வாழ்க்கையை நல்லா ரசிக்கணும், வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கணும், எல்லா சுற்றமும் நட்பும் நம்மளை பற்றி புகழ்ந்து பேசணும், நம்மளிடத்தில் வந்து எல்லாமே வந்து உறவு கொள்ளணும் என்ற உயர்ந்த குணமும் நல்ல சிந்தனையும் கூட இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். சனி பகவான் உச்சம் பெறும் வீட்டில் சூரிய பகவான் வந்து நீசமடைவார். உங்களுக்கு எந்த ராசிக்காரர்களும் பகைமை இல்லை. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பகைன்னு நினச்சா அந்த பகையை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விலகி விட்டு விலகிறதுக்கு உண்டான வழியை தேடுவீங்க. உங்களுக்கு பகைமை பகைமையாக வரக்கூடிய மனிதர்கள் அவர்கள் வாழ்க்கையில் வந்து மிகவும் சிரமப்படுவார்கள். எதற்காக என்றால், சனி பகவான் உச்சம் பெற இந்த ராசியில் நியாயம், நீதி, தர்மம், அநியாயத்துக்கு அணிபடியாத வாழ்க்கையில் வந்து என்னாலுமே வந்து உழைப்பையும் சர்வ சதா சர்வ காலமும் ஒரு முன்னேற்றத்துக்காகவே போராடுறது. உங்களுடைய முன்னேற்றம் என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு விமர்சனமாக ஒரு விமர்சனமாகவே இருக்கும். நல்ல நிலையில் நல்ல வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்குவீங்க. சரிங்க. இத்தகைய குணமுள்ள உங்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்தால் நல்ல நட்பாவோ நல்ல உறவாவோ நல்ல வந்து ஒரு துணையாகவோ இருப்பாங்கன்னு பார்க்கலாம். சனி பகவான் உச்சம் பெற வீடு இல்லையா? சனி பகவான் உச்சம் பெறாருன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? எல்லாமே எல்லா வகையிலுமே வந்து சிறு துன்பத்துக்கு அப்புறம் தான் இன்பம் என்பது வந்து நாம் உணரலாம், கிடைக்கும். எல்லாம் கொஞ்சம் சிறிது காலம் வந்து கிரகங்களுடைய சஞ்சாரங்களும் உங்களுடைய உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருக்குதுன்றதை பார்க்காமலையும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ராசிக்காரர்கள் வந்து நல்ல உறவு, நல்ல நட்பு, நல்ல வந்து துணையாக இருப்பாங்கன்றது ஒரு மேலோட்டமாக பார்க்குற விஷயந்தான். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா அதிலிருந்து முழுமையாக எது எது எல்லாம் கரெக்டாக இருக்குன்றது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். உங்கள் ராசிக்கு கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் வந்து உங்கள் ராசிக்காரர்களுக்கு எப்போவுமே நல்ல நட்பாக இருப்பாங்க, நல்ல துணையாக இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான் உங்கள் வீட்டில் உச்சம் பெறாரு. அப்போ சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு மிகவும் துணையாக இருப்பாங்க. செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானின் ராசிகளான மேசராசியும் சரி விருச்சக ராசியும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு நட்பாவோ நல்ல துணையாவோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்கு உண்டான வழிகளை காட்டுவாங்க. உங்களுக்கு தான் வந்து ஏமாற்றுறதுனா பிடிக்காதே, பொய் சொல்கிறது பிடிக்காதே, சிரிக்கும்போது கூட இது நல்ல சிரிப்பாக இல்லைன்னா நம்மக்கிட்ட இருந்து ஏதாச்சும் வந்து எதிர்பார்த்து சிரிக்கிறாங்களான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சாதுரியமான புத்தி இருக்குது. இது நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தாலும் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்தபடியாக மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் உதவியாக இருப்பார்கள். உங்களுக்கு உங்கள் சுக்கிர பகவானுக்கு வந்து அவர் நட்பாக இருக்கிறதுனால அவங்க ரொம்ப நல்ல விதமாக நல்ல விதமாக உங்கள்கிட்ட பழகுவாங்க. உங்களுக்கும் நல்ல உதவிகரங்களை நீட்டுவாங்க. நீங்கள் உதவி செய்தால் என்னாலுமே மறக்காமல் அந்த உதவியை விட அதிகமாக செய்யணும்னு என்று மனசுக்குள்ளே நினைக்கிற இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்களினுடைய திசாபுத்தியோ இல்லை இந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் உள்ள ஆட்களோ உங்களுக்கு நட்பாக வந்தால், நல்ல துணையாக வந்தால், நல்ல உறவுகளாக வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் என்னாலுமே வந்து ஒரு இன்பமாக இருக்கும். அடுத்தது கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரங்க வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டாங்க.
பட பட படன்னு ஏதாச்சும் ஒன்று பேசிடுவாங்க. கள்ளங்கவனம் இல்லாத பேசுகிறது இவங்க தான், கண்ணீரோடு உக்காந்து குமுறுறதும் இவங்க தான். ஆனால் நட்புன்னு ஒன்று வச்சுட்டா என்னாலுமே வந்து ஒரு நல்ல நட்போடு இருப்பாங்க அந்த கடக ராசிக்காரர்களும், அதுக்கப்புறம் துலா ராசிக்காரர்களும். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்கள். என்னங்க, சிம்ம ராசி தான் வந்து நம்ம சிம்ம ராசியினுடைய அதிபதி தான் சூரிய பகவான் வந்து என் வீட்டில் நீசமாச்சே, நீசமானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பதினொன்றுக்கு அதிபதி ஆவார் அவர். பதினொன்றாம் அதிபதியாக வர்றதுனால அவங்களால வந்து வாழ்க்கையில் உயர் வகையான ஒரு ஸ்தானத்துக்கு நீங்கள் போகணும்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு மிகவும் துணையாகவும் உதவியாகவும் இருப்பாங்க. சிறு பிரச்சனைகள் வரும் சிம்ம ராசிக்காரர்களால், சிறு பிரச்சனைகள் வரும், சிறு சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு நல்ல நட்பாகவும் நல்ல உறவாக இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் பிரிவினைகள் வந்து ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து உறவு வந்து நீடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவங்க இந்த நிலையில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. குருவனுடைய வீட்டின் ஆதி அதிபதியாக வந்தவங்க வந்து உங்களுக்கு நல்ல நட்பாக இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் ராஜகுரு, இவர் வந்து அசுரகுரு. அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் குரு வீட்டில் உச்சமானாலும் உங்களுக்கு ஆறாம் இடத்தை குறிக்கிறதுனால உங்களுக்கு மூன்றாம் இடமும் ஆறாம் இடமும் தனுசு ராசியும் மீன ராசியும் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அந்த ராசியிலிருந்து பிறந்தவங்க வந்து உங்களுக்கு நன்மைகளை செய்வாங்க. எப்பவுமே தனுசு ராசிக்காரங்களும் சரி மீன ராசிக்காரங்களும் சரி கெட்டவங்கன்னு வந்து ஒரு ஒரே நிலையில் வந்து நம்ம முத்திரை குத்திட முடியாது. அந்த ஸ்தானத்தை வச்சு தான் நம்ம உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியும். இதே ராசியில் பிறந்த இப்போ வந்து சுக்கிரன் ஆதிக்கத்தில் இருக்கிறது ரெண்டு வீடு. ஒன்று வந்து கேட்டிங்கன்னா ரிஷபம், இன்னொன்று கேட்டிங்கன்னா துலம். துலாம் ராசியினுடைய அதிபதி தான் சுக்கிர பகவான். அவர் வந்து எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால ரிஷப ராசிக்காரர்கள் உங்களுக்கு அவ்வளவு நன்மைகளாக இருக்க மாட்டார். கன்னி ராசிக்காரர் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. பன்னிரெண்டாம் அதிபதியாக வர்றதுனால அவர் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு நட்போ நன்றி மறக்காத உங்களுக்கு செய்ததுக்கு யார் உங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு மறு உதவி செய்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு மனநிறைவு இருக்காது. அந்த அளவுக்கு நல்ல குணம் உண்டு உங்களுக்கு. விருச்சக ராசி, கும்ப ராசி, மேச ராசி, அதுக்கப்புறம் வந்து மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி. இந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க நல்லவர்களாகவும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கும் உங்களுக்கு நல்ல அறிவுரை சொல்கிறதுக்கும் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு சொன்னாலும் நீங்கள் ஏற்றுப்பீங்க, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் வந்து சனி பகவான் அந்த வீட்டில் உச்சம் பெறதுனால உங்களுக்கு அறிவுரைன்றது வந்து தேவை தான். நீங்களே ஒரு அறிவாளி, நீங்கள் அறிவாளியாக இருக்கிறதுனால அறிவுரை அதிகமாக தேவையில்லை. நல்ல நட்பும் அவங்களுடைய முகசுளிக்காத இருக்கிறவங்களும், கலகலப்பாக பேசுகிறவங்களும், சிரித்து பேசுகிறவங்களையும், வெளிப்படையாக பேசுகிறவங்களையும், வாழ்க்கையை தன்னம்பிக்கையோடு வாழறவங்களையும், சதா சர்வ காலமாக வந்து நச்சரிப்பு இல்லாமல் துன்பத்தை கொடுக்காத ஆளுங்களாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்களும் நேசிப்பீங்க, அவங்களையும் வாழ வைப்பீங்க, நீங்களும் வாழ வைங்க என்று சொல்லி உங்கள் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.